குருவே சிவன் எனக் கூறினான் நந்தி, குருவே சிவம் என்பது குறித்தார் ஓரர், குருவே சிவனுமாய் கோணுமாய் நிற்கும் குருவே உரை உணர்வு அற்றதோர் கோவே. ஆன்மீக அன்பர்களுக்கு இனிய வணக்கம். சென்ற பதிவில் மேஷ ராசி நேயர்களுக்கான சனிப்பெயர்ச்சிக்கான பலன்களை பார்த்தோம். அன்பிற்கும் பண்பிற்கும் பாத்திரமாக விளங்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்களே, இதுவரை சனி பகவான் தங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் 2.5 வருட காலங்களாகவும், 7ஆம் இடம் சப்தமஸ்தானத்தில் 2.5 வருடம் காலமாகவும் பயணித்து மொத்தமாக 5 வருடமாக தங்களுக்கு சொல்லும்படியாக ஒரு நல்ல ஒரு பலனை அளிக்க முடியாத நிலையில் பல தீய பலன்களை தான் அளித்துள்ளார் என்று சொல்லலாம். அந்த 5 வருட காலங்களில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தன நஷ்டங்களும் வாகன நஷ்டங்கள், உடலுக்கே கண்டம் கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு கண்டங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். உடல் உபாதைகள் அடிக்கடி, உடல் பிரச்சனைகள், நோய் பிரச்சனைகள் அடிக்கடி, உடல் உபாதைகள் அடிக்கடி வந்திருக்கும். குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையே இருந்திருக்காது. ஒரு குடும்பத்தில் ஒரு வளர்ச்சிங்கிறது இல்லாமல் ஒரு வளர்ச்சி நிலை குன்றிய மாதிரி அப்படியே ஸ்டெக்கான மாதிரியே ஒரு வாழ்க்கைங்கிறது அப்படியே இருந்துகிட்டு இருந்திருக்கும். தொழிலையும் ஒரு முன்னேற்றம் வந்திருக்காது. நீங்கள் செஞ்ச தொழிலையும் நஷ்டத்தை ஏற்பட்டிருக்கும். நீ வேலைக்கு போயிருந்தால் கூட அந்த வேலைக்கு கரெக்டான சம்பளம் கிடைக்க ஊதியம் இல்லாமல் கிடைச்சிருக்கும். இந்த கரெக்டான நிரந்தரமான வேலை இல்லாத ஒரு நிலை கூட ஏற்பட்டிருக்கும். இந்த திருமணத்துக்கும் ரொம்ப திருமணத்துக்கு காத்திருந்தால் கூட திருமணம் கூட கைகூடி வராத ஒரு நிலையில் இந்த 5 வருட காலகட்டமாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகியிருந்தால் கூட திருமணத்தில் ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருந்திருக்கும். ஒரு வளர்ச்சி இல்லாத ஒரு நிலை தான் இருக்கும். கணவன் மனைவி கூட அடிக்கடி பிரச்சனைகள், ஏதோ அப்படியே ஒரு லைஃப் டேட்டாக அப்படியே போக மாதிரி தான் இருந்திருக்கும்னு சொல்லாமல் இந்த வருட காலமாக ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பான பலன்கள் என்று சொல்ல கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய நிலையில் இல்லை. இப்போ ஆரம்ப காலத்தில் 2.5 வருட காலங்கள் சப்தமஸ்தானத்தில் இருக்கும்பொழுது பெண்கள் மூலம் பிரச்சனைகள் ஏற்படுத்தியிருக்கும். அதனால் அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்கும். இப்போ இளைஞர்களாக இருந்தால் அதுமாரி ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இப்போ கணவன் மனைவியாக இருந்திருந்தாங்க, திருமணம் ஆகிருந்துச்சுன்னா அவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை பிரச்சனைகள் வந்து பேச்சுவார்த்தைகள் ரொம்ப நிறுத்தி போய் இருந்து அப்புறம் திரும்ப பேச்சுவார்த்தைகள் பேசக்கூடிய சூழல்லாம் அந்த ஏற்பட்டிருக்கும். தனத்திலையும் குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். கண்டத்தை கூட ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். அடுத்தபடி அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்த 2.5 காலங்கள் வந்து உடல் உபாதையை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். தன நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். இது போன்ற ஒரு 2-5 வருட காலமாகவே பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு பல விதமான இன்னல்கள் தான் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார் இந்த சனி பகவான். ஆனால் இந்த சனி பகவான் தங்கள் ராசிக்கு தர்மாதிபதியாகவும் கர்மாதிபதியுமாக வர்றார். அப்படின்னா நீங்கள் கர்மத்தை கொடுக்கக்கூடியது ஒரு வருட காலமாக குரு பகவான் பார்த்தீங்கன்னா தங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து அவரும் கொஞ்சம் கெடுபலன்களை கொடுத்துருக்கார்.
அது மட்டும் இல்லாமல்
இப்போது பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 1.5 வருடங்களாகவே அதிகப்படியான ஒரு கஷ்ட பலன்களை தான் அனுபவிச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, ராகு பகவான் தங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் அமைந்திருக்கும் போது குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல், குடும்பத்தில் ஒரு தனப்புழக்கம் இல்லாமல் ஒரு ரொம்ப கடுமையான ஒரு சூழல் தான் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் ஒரு வாக்கு கொடுத்தது கூட கரெக்டாக காப்பாற்றிக்க முடியாத சூழல் ஏற்பட்டு அதனால் நமக்கு அவப்பெயர்கள்ங்கிறது ஏற்பட்டிருக்கும். இப்போ தற்பொழுது பார்த்தீங்கன்னா ராகு பகவான் தங்கள் ராசியிலே வந்திருக்காரு. இப்போ குரு பகவான் தங்கள் 9ஆம் இடத்துல ஒரு மாதத்துக்கு முன்பாக பயிற்சியாகி பாகிஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். சனி பகவான் பாகிஸ்தானத்துக்கு அமரப்போகிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகள் படி பார்த்தீங்கன்னா 9ஆம் பாகிஸ்தானங்கிறது வலுப்பெற்றிருக்கும் போது இதுவரை நிறைவேறாத இருந்த பல வித சிக்கல்கள் எல்லாமே இப்போ கொஞ்சம் உங்களுக்கு கைக்கூடி வரும். இந்த பேச்சினால் தொழில் முன்னேற்றமும், புதுசாக ஒரு தொழில் அமைப்பு செய்யணுங்கிறவங்கெல்லாம் தொழில் அமைப்பு செய்யலாம். வேலைவாய்ப்பு இல்லாதவர்கள் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்கத்துக்கு தொழில் செய்யறதுக்கு அரசாங்கத்தின் மூலம் பணிபுரிய தேர்வு செய்தவர்கள், அதுக்காக முயற்சி செய்வர்கள் எல்லாருக்கும் வந்து கைகூடமான ஒரு நிலைங்கிறது ஏற்படும். இப்போ ராகு திசை, ராகு வந்து பகவான் உங்கள் தங்கள் ராசியிலே இருக்கிறதுல என்ன, ஒரு இடத்தில் இருந்து பணிபுரிய இயலாத அடிக்கடி இப்போ தூர தேச பயணமோ இல்லைன்னா அடிக்கடி ஊர் பயணங்கிறது அடிக்கடி அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்க செய்யும். உடல் உபாதை பார்த்தீங்கன்னா குடல் சம்பந்தமானது, ஆஸ்துமா, அதாவது சுவாச சம்பந்தமான பிரச்சனை, அதாவது தண்ணீர்லாம் கொஞ்சம் கரெக்டானு சொல்லாமல் தண்ணீர் சம்மந்தம் ஒரு ஊர்லேருந்து ஒரு இடத்துக்கு போகும்போது தண்ணீர்லாம் கரெக்டான ஒரு ஒத்துக்கிற அளவுக்கு தண்ணியை மட்டும் குடிக்கணும். ஏன்னா தண்ணி பிரச்சனைகள் வரும். நான் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதால அந்த 1.5 வருடக்காரங்கள் ராகு பயிற்சி வர வரைக்கும் அது மாரி ஒரு நிலை இருக்கும். அதனால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி உடல்நிலையை பார்த்துக்கொள்ள வேண்டும். குடல் சம்பந்தமான உணவு பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். திருமணம் ஆகாதவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் திருமண வாழ்க்கைங்கிறது அமையும். குழந்தை பாக்கியங்கிறது கூடி வரும். குழந்தைகளால் நமக்கு ஒரு அனுகூலமான ஒரு பலன்கிறது கிடைக்கும். குழந்தைங்க இப்போ சம்பாதிச்சிட்டாங்கன்னா இது ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட குழந்தைகளுக்கும் அப்பாவுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த சமாதானங்கிறது நடைபெறும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எதுனும் இருந்துச்சுன்னா அது கைக்கூடி வரும். நீண்ட காலமாக இருந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் நமக்கு சாதகமாக வரும். இந்த குரு பகவான் சனி பகவான் பயிற்சினால் ஒரு நல்லதொரு பலன்கள்ங்கிறது கிடைக்கும். இளைஞர்களுக்கு கல்வி பல்வியில் வந்து ஒரு மேல்நிலை படிப்புக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல ஒரு படிப்பு ஆற்றல்ங்கிறது கிடைக்கும். ஒரு உன்னதமான காலம்னு சொல்லலாம் ரிஷபராசி நேயர்களுக்கு. இந்த 5 வருட காலம் போராட்டத்துக்கு பிறகு இதுக்கப்புறம் ஒரு நல்ல